வணக்கம். இந்த வீடியோவில் கர்நாடகாவில் உள்ள Dharmasthala Manjunatha temple, Southadka Mahaganapathi temple, Kukke Subramanya Swamy temple இந்த கோவிலை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. தர்மஸ்தலா மஞ்சுநாதர் டெம்பிள் பெங்களூர்லேருந்து 295 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு, உடுப்பியிலேருந்து தர்மஸ்தலா 105 கிலோமீட்டர், மங்களூர்லேருந்து 75 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. கோவில் பக்கத்துலேயும் கோவிலேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் நிறையா ரூம்ஸ்னால் அவைலபிளாக இருக்கும். நைட்டு தர்மசாலாவில் ஸ்டே பண்ணிவிட்டு ஏர்லிங் மார்னிங் தரிசனத்துக்கு வந்தோம். Timing morning 6:30 to 2:30, evening 5 to 8:30. Free தரிசனத்தில் போனால் 4 ஹவர்ஸ் ஆகும் தரிசனம் பண்ணுறதுக்கு. ஸ்பெஷல் டிக்கெட் வாங்கிட்டு போனால் ஆஃப் அன் ஹவரில் பண்ணிட்டு வரலாம். 200 ருபீஸ் டிக்கெட்டு ஸ்பெஷல் தரிசனத்துக்கு. மஞ்சுநாதர் சிவலிங்க வடிவத்தில் காட்சி அளிக்கிறாரு. மஞ்சுநாதர் சுவாமி பக்கத்தில் பகவதி அம்மன் சுவாமியையும் பார்க்கலாம். கேரளா கோவில் மாதிரி நிறைய மர வேலைப்பாடுகள் கோயிலுக்குள்ளே செஞ்சு வச்சுருக்காங்க. சுவாமியை நல்லா தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். டெய்லி 12 மணிக்கு மேலே இங்கே பெரிய அளவில் அன்னதானம் நடைபெறும். கோவிலேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் நேத்ராவதி ரிவர் இருக்குது. இந்த ரிவரில் குளிச்சுட்டு கோயிலுக்கு வரதை ரொம்ப விசேஷமாக கருதுகிறாங்க. ஆற்றுல இறங்கி தண்ணியை தெளிச்சிக்கிட்டு இங்கேருந்து 16 கிலோமீட்டரில் இருக்கிற சவுத்தடுக்கா மகாகணபதி டெம்பிளுக்கு போனோம். சவுத்தடுக்கா மகாகணபதி டெம்பிள் ரொம்ப பிரசித்தி பெற்றது. இங்கே இருக்கிற சுவாமி திறந்த வெளியில தான் அருள் பாவிக்கிறாரு. முதன் முதலாக திறந்த வெளியில் இருக்கிற சுவாமியை தரிசனம் செஞ்சதில் ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாகவும் இருந்தது. இங்கே அவல் பிரசாதம், அப்ப பிரசாதம்னா கிடைக்கிது. சுவாமிக்கிட்ட நம்ம என்ன பிரார்த்தனை செஞ்சாலும் 2 மாதத்தில் பலன் கிடைக்குமா. ரொம்ப சக்தி வாய்ந்த சுவாமியா. தரிசனம் முடிச்சுட்டு ஆப்போசிட்டில் இருக்கிற கடையில் சுக்கு காப்பி குடித்தோம். இங்கே மிளகு, ஜீரகம், பெருங்காயம் இதுமாரி நிறையா பொருட்கள்லாம் கிடைக்கிது. அதையும் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு இங்கேருந்து குக்கே சுப்பிரமணிய சுவாமி கோயிலை போய் பார்க்கலாம். இங்கேருந்து 40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் குக்கே சுப்பிரமணிய சுவாமி கோயில் வந்து இருக்குது.
பர்டிகுலராக இந்த கோவிலில் நாகதோஷம் நீங்குவதற்காக இங்கே வந்து ஹோமம் வளர்த்து பூஜை செய்கிறாங்க. அதுக்காக நிறைய பேர் வராங்க. இந்த புண்ணிய ஸ்தலம் குமாரதாரா நதிக்கரையில் இருக்குது. கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த நதியில் நீராடிட்டு தான் கோயிலுக்குள்ளே போகணும். நதியில் இறங்கி கல்லை ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி நம்மளுடைய வேண்டுதலைனா வேண்டிக்கணும். நாங்களும் நதியில் இறங்கி கல்லை ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு வேண்டிக்கிட்டோம். கோவிலோட ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி இருக்குது. மேற்கு வாசல் வழியாக தான் கோயிலுக்குள்ளே என்ட்ரு பண்ணுறோம். ஏன்னா அங்கே நதியில் நீராடிட்டு அதுக்கப்புறம் தான் கோயிலுக்குள்ளே போகணும். சின்ன சின்ன தோட்டங்களை தாண்டி உள்ளே போனோம். தர்சனம் ஃப்ரீ தான். சேவா டிக்கெட்டை வாங்கிட்டு தரிசனம் பண்ணினோம். இங்கே சுப்பிரமணிய சுவாமி வாசுகி தேவியுடன் சேர்ந்து காட்சி அளிக்கிறார். இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு: பாம்புகளின் அதிபதியான வாசுகி கருடனின் தாக்குதலை தவிர்ப்பதற்காக சுப்பிரமணிய சுவாமிகிட்ட தஞ்சம் புகுந்து சுப்பிரமணிய சுவாமியும் வாசுகியை ரட்சித்து சுப்பிரமணிய சுவாமியோட சேர்ந்து வாசுகி வந்து இங்கே அருள் பாவிக்கிறாரு. ராகு கேது தோஷம், பிரம்மஹத்தி தோஷம், பித்ருக்கடன் நிவர்த்தி, அப்புறம் மனநோய், தோல் நோய், வயிற்று வலி போன்ற எல்லாத்துக்குமே இந்த கோயிலை வந்து தரிசனம் பண்ணால் நிவர்த்தி ஆகும். இந்த கோவிலில் மறக்க முடியாத அனுபவம் என்னென்னா, எங்களை அழைச்சிட்டு வந்தவர் இந்த கோவிலுக்கு சைடில் இருக்கிற அன்னதான கூடத்துக்கு அழைச்சிட்டு போயிருந்தார். நிறையா பேருக்கு ஒரு சின்ன வண்டியில் ரைஸை வச்சு அன்னதானம் பண்ணினாங்க. ரசம், தேங்காய் தொகையல், பீட்ரூட் சாம்பார், இந்த சாப்பாட்டை மறக்கவே முடியாது. நல்லா உபசரித்தாங்க. நாங்கள் பணம் கொடுத்தோம், வாங்கிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. கோவிலுக்கு வந்ததுக்கு பிறகு ரசம் தேங்காய் தொகையல் சாப்பிட்டா குக்கே சுப்பிரமணிய சுவாமி கோவில் தான் நினைவுக்கு வரும். நாங்கள் வாழ்நாளில் மறக்கவே மாட்டேன். சேவா டிக்கெட்டை காமிச்சேன்னா லட்டு பிரசாதம் ஆஃபீஸில் தராங்க. அதை வாங்கிட்டு கிழக்கு கோபுர வாசல் வழியாக நாங்கள் வெளியில் வந்தோம். அப்போ தான் கோயிலோட முகப்பை பார்த்தோம். கே சுப்பிரமணிய சுவாமி தரிசனம் நல்லா முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு இங்கேருந்து 95 கிலோமீட்டரில் இருக்கிற சென்னகேசவா டெம்பிள் பெல்லூரில் இருக்கிற கோவிலை பார்க்கலாம். 3 டேஸாக எங்களோட பெங்களூர் நண்பர் தான் எல்லா கோயிலையும் கொண்டு வந்து காமிச்சார். அவர் அடிக்கடி எல்லா கோவிலுக்கும் வருவாராம். அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். Subscribe my channel. Thank you.